ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் VETRI IAS ACADEMY Tenkasi. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தினமும் முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துடலாமா? இது எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துடலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு நம்ம யாரை சொல்வோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாணிக்க வாசகர் அவர்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். இவர் வந்து ரொம்ப சிவபக்தி மிக்கவராக இருப்பாங்க. இது வந்து நமக்கு வந்து பழைய புக்கில் உள்ள கண்டென்ட் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மறைமலையடிகள் தாம் நடத்திய வந்த ஞான சாகரம் இதழை தூய தமிழ் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்குண்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஞானக்கடல். அடுத்து ஜல்லிக்கட்டு எனும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் எனும் நாவலை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்குண்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சீசு செல்லப்பா அவர்கள். அடுத்து திருமணம் செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உரைநடை. அடுத்த கொஸ்டின், தமிழ் உரைநடையின் தந்தை என மேய்ச்சி தகுந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். இதுவும் நமக்கு ஓல்டு புக்கில் உள்ள கண்டென்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து முத்தொள்ளாயிரம் இவர்களை பற்றிய புகழ் பாடல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முத்தொள்ளாயிரங்கிறது யாரை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய பாடல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்களை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. இதில் ஒரு 900 பாடல்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு பொறுத்துவ கொடுத்துருக்குறாங்க. நூலும் அதனுடைய ஆசிரியர்களும். சிக்கனம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுரதா. மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகன் ரங்கம். காடு வாணிதாசன். வேலைகளல்ல வேள்விகளை இது வந்து கவிஞர் தாராபாரதி. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 3 2 4 1, அதாவது சி. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன். மணிமேகலை அப்படின்னா அது சீத்தலை சாத்தனார். மணிமேகலையின் வெண்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது யார்? நமக்கு பாரதிதாசன். அடுத்து 1942 பர்மாவிலிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்ததை விவரிக்கும் மிக சிறந்த பயண நூலான பர்மாவழி நடைப்பயணம், இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் வந்து வே சுவாமிநாத சர்மாங்கிறவங்க, அதாவது ஆன்சர் பி. அடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க, ஆனந்த தேன் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கே சச்சிதானந்தன். இவங்க தான் என்ன சொல்லியிருப்பாங்க, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Thank you friends.